அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சலாமத்தும் ரஹமத்தும் பரக்கத்தும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இருபது பதினாலிலிருந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இந்திய நாட்டில் அரசாங்கத்தை அமைத்து ஆட்சி நடத்தி கொண்டு வரக்கூடிய பாஜக ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வந்த பிறகு செய்யக்கூடிய முதல் வேலை என்பது மக்கள் மத்தியிலே ஒரு பரபரப்பை உண்டாக்குவது, மக்கள் மத்தியிலே மத துவேஷத்தை உண்டாக்கக்கூடிய விதத்தில் ஏதாவது ஒன்றை புகுத்துவது, அதிலும் குறிப்பாக ஃபோக்கஸ்டு டார்கெட்டட் அட்டாக் அப்படின்னு சொல்லும் பொழுது victimising the minorities of India, especially the Muslim minorities of India, the Dalit minorities of India, the tribals of India. அந்த ஒரு பேட்டர்னுடைய தொடர்ச்சியாகத்தான் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய பல்வேறு சட்டங்கள், பல்வேறு அறிவிப்புகள், தான் தோன்றித்தனமாக without consulting the stakeholders அவர்கள் சட்டங்களை கொண்டு வருவது ஒரு ஃபேஷனாக வச்சிருக்கிறாங்க. அதனுடைய இருபது இருபத்தி நாலுடைய தொடர்ச்சியாகத்தான் வந்து சில மாதங்களுக்குள்ளாகவே எங்களிடம் எங்களுடைய ஆலோசனைகளை கேட்கப்படவில்லை, இது தேவையா இல்லையா என்று விவாதத்திற்கு வைக்கப்படவில்லை, பாராளுமன்றத்தில் இதை பற்றி டிஸ்கஷன் நடக்கலை, இது அவசர கதியில் கொண்டு வந்து ஒரு சட்டமாக வைக்கக்கூடிய காரணங்களுக்கு ஒரு பின்னேற்குறிப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க, முன்னாள் உறுப்பினர்களும் இருக்கிறாங்க, இந்நாள் உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. ஒரு பில் வரதுக்கு முன்னாடி before it is floated in the parliament it will be kept for discussion, why it has to be presented. அதெல்லாம் எதையுமே செய்யாமல் வக்ஃபு திருத்த சட்டம், வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இன்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த கட்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வெறும் முஸ்லிம் எம்பிகள் மட்டுமல்ல, பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மனசாட்சி இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும், மனசாட்சியுடைய அத்தனை கட்சிகளும் எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார்களோ அத்தனை கூட்டணி இயக்கங்களுக்கும் நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் அன்றைக்கு அவர்கள் நன்றியை அறிவிப்பு செய்தார்கள். அது முன்னோடியாக அந்த எதிர்ப்பை தலைமை தாங்கக்கூடிய விதத்தில் காங்கிரஸ் பேரியக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் இந்தியா கூட்டணியில் இருந்த அத்தனை கட்சிகளும் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றன. அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி என்று அமைக்கப்பட்டு தலைவர் அவர்கள் அதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி எல்லா ஸ்டேட்லேயும் இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தலைவர் எதை ஒன்று செய்தாலும் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்சைட்டோட பண்ணுவாங்க. இது வந்து எதேச்சையாக அறிவிக்கப்பட்ட ஒரு கருத்தரங்கம். ஆனால் அந்த கோஇன்சிடென்ஸ் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருபத்தி ஏழு சென்னையில் நம்ம இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ரெண்டு நாட்களில் ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி சென்னைக்கு வராங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேக் ஹோல்டர்ஸ், இங்கே இருக்கக்கூடிய முத்தவள்ளிகள், வக்கீல்கள் இடமிருந்து அவங்களுடைய ஒப்பீனியனை வாங்க வராங்க. அப்போ இது ஒரு எவ்வளோ அருமையான ஒரு ஏற்பாடு என்பதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி கூறியவராக நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நம்முடைய பெரிய இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளை பல பேருக்கு வக்ஃபுனால என்னன்னு தெரியல. அது கருத்தரங்கம் என்னன்னு கேட்டோம்னா வக்ஃபு போர்டுக்காக வந்திருக்கக்கூடிய சட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. வக்ஃபு போர்டுக்காக வந்த சட்டம் கிடையாது. வக்ஃபு வேறு, வக்ஃபு ஆக்ட் வேறு, வக்ஃபு போர்டு வேறு. இதில் முதல்ல நம்மளை பல பேருக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த சட்டத்தினால ஃப இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா இன்னமால் உஸ்ரி யுஸ்ரா, ஒவ்வொரு சோதனையோடு அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு நான் சாதனையை வச்சுருக்கேன் அப்படின்றான் அல்லாஹ். கஷ்டத்தோடையே தான் இலக வச்சிருக்கிறேன்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ இங்கே பல பேருக்கு வக்ஃபுனாலே என்னன்னு தெரியாது. நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு இல்லை, ஒரு தெளிவு இல்லாததை அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு சட்டத்தின் மூலமாக உண்டாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. வக்ஃபு என்றால் நிறுத்தி வைக்கப்பட்டது, இன்னும் கொஞ்சம் அதை இம்ப்ரூவ் பண்ணி சொல்லணும்னா தடை செய்யப்பட்டது, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. எதற்கு தடை செய்யப்பட்டது, எதற்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னைக்கு நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை திருக்குரானை அருளி அந்த காலகட்டத்திலிருந்தே இந்த ஒரு மரபை நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி கொண்டு வராங்க. அது என்னன்னு அது கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், வக்ஃப் என்ற வார்த்தை திருமறை திருக்குரானில் இல்லாவிட்டாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலியுறுத்தி சொல்கின்றான், உங்களுடைய தேவைக்கு போக மிச்சமுள்ளதை அல்லாஹ்வின் பாதையில் ஏழை எளியவர்களுக்கு வாரி வழங்குங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஜக்காத் வந்து கம்பல்சரி எங்களுடைய ரிலீஜியஸ் டேக்ஸ், அது கட்டியே கொடுத்தீங்க தீரணும் ரெண்டரை சதவீதம். அது அல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையில் செய்யக்கூடிய தர்மம், சதகா, சேரிட்டி, ஹைராத், அதுக்கு எல்லையே கிடையாது. உங்கள் தேவைக்கு போக மிச்சத்தை நீங்கள் கொடுங்கன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதை தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சஹாபி கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், இன்னொரு சரித்திர ஆசிரியர் பதிவு செய்கிறார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னிடம் இவ்வளவு நிலம் இருக்குது, சொத்து இருக்குது அப்படின்னு கேட்ட பொழுது, உங்களுடைய தேவை உங்களுடைய குடும்பத்தாருடைய தேவைக்கு போக மிச்சதை அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃபு செய்யுங்க, வாரி வழங்குங்கள் என்று சொன்னார்கள் என்று பதிவு செய்கின்றார்கள். இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய வக்ஃபு எங்கே இருக்குது, அந்த நிலப்பரப்பு எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ் மதீனா முனவ்வராவில் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் செல்லக்கூடியவர்கள் நீங்கள் அங்கே கண்கூடாக பார்ப்பீர்கள். Usman ibn Affan endowment, Usman ibn Affan வக்ஃபுன்ட்டு அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கும். மிகப்பெரிய ஒரு வக்ஃபு என்பது உஸ்மான் இப்னு அஃபான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாரி வழங்கி அது இந்நாள் வரைக்கும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் வக்ஃபு செய்யப்பட்டு அதனுடைய வரக்கூடிய இன்கம்மை வந்து ஏழை எளியவர்களுக்கும் சமுதாயம் பயன்பெறக்கூடிய விதத்திலும் கொடுத்துக்கிட்டு வராங்க. அப்போ உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் வக்ஃபு செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியம் இருக்குது. Though it is not compulsory, it is a tradition in Islam. Our forefathers have given it. அப்போ வக்ஃபு என்றால் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்கப்பட்ட ஒரு சொத்து, ஒரு நிலம், வருமானம் ஈட்டி தரக்கூடியது. அதுக்கு சொந்தக்காரன் யார் என்று பார்த்தோம் என்றால் அல்லாஹ் தான். So it is a restricted land, number one. யாரும் தனிப்பட்ட ரீதியாக சொந்தம் கொண்டாட முடியாது. இது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்கின்றார்களோ அவர்கள் ஒரு பாரம்பரியமாக இஸ்லாத்துக்காக நாம் செய்யக்கூடிய எங்களுடைய ட்ரெடிஷன், ஒரு practice, a custom and practice என்ற சொல்லக்கூடிய விதத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலிருந்து செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம்னா, எப்போ இங்கே இந்த வக்ஃபு ட்ரெடிஷன் எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, முகலாயர்களுடைய ஆட்சிக்கு முன்னால் இருந்த the time of Sultanate, Sultan Moizuddin அவர்கள் தான் முதல் முதல்ல வக்ஃபு என்ற ஒரு பாரம்பரியத்தை இந்தியாவில் வந்து கொண்டு வராங்க. சுல்தான் மொயிசுத்தீன் சுல்தானாக இருந்த பொழுது அப்போ ரெண்டு கிராமங்களை ஏழைகளுக்காக என்று அவர்கள் அர்ப்பணம் செய்கிறாங்க, வக்ஃபு செய்கிறாங்க. அதிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய பல வக்ஃபுகள் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறாங்க. சரி, வக்ஃபு வந்து யார் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அல்லாவுக்காக செய்யலாம். முஸ்லிம்கள் செய்திருக்கிறாங்க, பெரும்பாலானவர்கள் முஸ்லிம்தான் செய்திருக்கின்றார்கள். யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுக்காக செய்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி கிடையாது, இது வந்து ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி கிடையாது, இது வந்து அல்லாவுக்காக என்று உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இந்திய நாட்டில் அரசியல் சாசனத்தை உருவாக்கிய நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்கள், இந்த நாட்டினுடைய தந்தை, அன்றைய காலகட்டத்தில் கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி அவர்களெல்லாம் கொண்டு வந்து இந்த சட்டங்களை கொண்டு வந்த பொழுது முதல் முதலாக அரசியல் சாசனத்தில் எங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டாக, அஸ்திவாரமாக முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டில் வாழக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டு வாழக்கூடிய அத்தனை மக்களுடைய மத கோட்பாடுகளை காப்பாற்றக்கூடிய விதத்தில் அது fundamental right, places of religious worship காப்பாற்றப்படும். அதில் யாருடைய ஊடுருவலும் இருக்காது, யாரும் இது தனிப்பட்ட ரீதியாக உங்களுடைய சட்டங்களில் தலையிட முடியாது என்பதை ஃபண்டமெண்டலாக எங்களுக்கு வழங்கப்பட்டக்கூடிய உரிமை. அந்த உரிமையை பறிக்கக்கூடிய விதத்தில் தான் இன்னைக்கு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. பொதுச் செயலாளர் அவங்க எந்திரிச்சு நின்றுட்டாங்க, ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நான் முடிச்சுக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த வக்ஃபு சட்டம் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ், அதற்கு பிறகு அதனுடைய அமெண்ட்மெண்ட்ஸ் பல முறை நடந்திருக்கு. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நடந்திருக்கு, நை டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் நடந்திருக்கு. அப்போல்லாம் பெரிய அளவில் பிரச்சனை வரலை, ஆட்சேபனைகள் வரலை.
மக்கள் மத்தியிலே வந்து கே அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் தலைவர் அவர்கள் கே ரஹ்மான் கான் சாஹிபுடைய தலைமையில் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைக்க பொழுது, the joint parliamentary committee went around India for ten years. பத்து வருஷத்துக்கு அவங்க வந்து இந்திய நாட்டினுடைய லென்த் அண்ட் பிரெத்துக்கு போனாங்க. மக்களுடைய கருத்துக்களை கேட்டாங்க. Not over night, கண் துடைப்புக்காக கிடையாது. Nineteen ninety six to two thousand six பத்து வருஷம் கருத்துக்கள் கேட்ட பொழுது, அதற்கு பிறகு ஜஸ்டிஸ் ராஜேந்திர சச்சார் கமிட்டி வந்து அமைக்கப்பட்டது. வக்ஃபை பற்றி மட்டும் பதினெட்டு மாதங்கள், எயிட்டீன் மந்த்ஸ் வந்து அவங்க ஆய்வு எடுக்கிறாங்க. அந்த ஆய்வெல்லாம் எடுத்துட்ட பிறகு ஜஸ்டிஸ் ராஜேந்திர சச்சார் கமிஷன் அந்த கமிட்டியோடைய ரிப்போர்ட்டை வச்சு தான் அந்த அமெண்ட்மெண்ட்ஸை அந்த காலகட்டத்தில் கொண்டு வராங்க. இதனுடைய நிறைய வந்து உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் இருக்குது. இந்த அரங்கத்தை நிரப்பிக்கொண்டு உட்கார்ந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களையும், ஆண்களையும் பெண்களையும் நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் என்னுடைய இறுதி கருத்தாக நான் இதுதான் வைக்கிறேன். ஆட்சேபனைகளை பற்றியெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு வரோம். ஆலோசனைகளை பற்றி நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். We know the objections, but what is a suggestion? A wonderful suggestion was given by Justice Rajendra Sachar. ஒரு அருமையான ஒரு ஆலோசனை கொடுத்தாரு. என்ன ஆலோசனை கொடுத்தாருன்னா, இவ்வளோ ஒரு பெண்ணம்பெரிய ஒரு சமுதாயம், இவ்வளோ ஒரு பெரிய நிலப்பரப்பு, இந்த நிலப்பரப்பை சரியாக பாதுகாத்து வழி நடத்திட வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றவாறு எக்யூப்டு ஆஃபீஸர்ஸ் தேவை. எப்படி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் இருக்கின்ற இருக்கின்றார்களோ, administrative service officers, exclusive Indian Waqf service officers உருவாக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை அவர் வைக்கிறார். அதே போல இந்திய அரசாங்கத்தின் சார்பாக வக்ஃப் அகாடமி உருவாக்கப்படணும். அந்த வக்ஃப் அகாடமியில் வக்ஃபை பராமரிப்பதற்காக, வழிநடத்துவதற்காக என்று கேடர்ஸுக்கு வந்து ட்ரைனிங், ப்ராப்பராக ட்ரைனிங், எப்படி ஆர்மியில் ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ, எப்படி போலீஸில் ட்ரைனிங் கொடுக்குறாங்களோ, வக்ஃபை காப்பாற்றுவதற்காக என்று அரசாங்கத்தின் சார்பாக சிவில் ஆஃபீஸர்ஸ் உருவாக்கி ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆலோசனை வைக்கிறார். அந்த ஆலோசனை has been bulldozed, it was not taken up at all. சரி, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னா there is no reply. பத்து வருஷம் இது இருந்துச்சு இல்லையா, அமலில் இருந்துச்சு இல்லையா, என்ன இதில் குறைபாடுகள் இருந்துச்சு, என்ன நடத்தணும் என்ன நடத்தலைன்றது எந்த ஒரு எல எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கப்படலை. அப்போ ரெண்டே ரெண்டு தான் எங்களுடைய கோரிக்கை. If you want to really help us, create Indian Waqf Service officers, create a Waqf Academy and give us a report of the last ten years. இந்த ஆலோசனையோடு வாய்ப்பை வழங்கி வழங்கியதற்கு மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அஸ்ஸலாம்.